வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. ஒரு விசேஷம் இன்றைக்கு என்னென்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6வது ஆண்டு. இன்றைக்கு கிழமை திங்கட்கிழமையாக இருந்தாலும் 21ஆம் தேதி இன்றைக்கு என்ற நினைவோட Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இந்த உயிர்த்த ஞாயிறு பற்றிய ஒரு செய்தியை நேற்றே வெளியிட வேணும் என்று தான் எனக்கு எண்ணம் இருந்தது. அதே நேரத்தில் பதிவு செய்து ஒரு செய்தியை வச்சிருந்தேன் நான். அது காலம் கடந்துட்டு தண்டபடியால் அதை இல்லை அழிச்சிட்டு இன்றைக்கு புதுசாக கொண்டு செய்ய வேண்டியிருக்குது. 2024 நவம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசநாயக்கா அவர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டது என்னென்றால், இந்த ஈஸ்டர் தாக்குதலில் நடந்த குற்றவாளிகளை நான் தோலுரித்து வெளியில் காட்டுவேன், அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்று சொல்லி கொண்டு வந்தவர். ஆனாலும் அதை பற்றி போராட்டமெல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறார். நேற்று கூட புலனறுவையில் போயிருந்து சொன்னார், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடந்த ஒரு குண்டுவெடிப்பு ஒரு இழி செயல் இது. இந்த உயிர்த்த ஞாயிறு அன்றைக்கு வெடிக்கப்பட்ட குண்டுவெடிப்பு, நிகழ்த்தப்பட்ட குண்டுவெடிப்பு ஒரு இழிவான செயல் என்றதை புலனறுவையிலும் வச்சு சொல்லியிருந்தார். அவர் யார் குற்றவாளிகள் என்று சொல்லவே இல்லை. ஏன் சொல்லவில்லை என்று தெரியல. குற்றவாளியை நேரடியாக சொல்லாமலுக்கு இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இது நடத்தப்பட்டது என்று சொன்னால், இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இருந்தார்கள் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, அடுத்ததாக நல்லாட்சியில் இருந்த மைத்திரிபால சிறிசேன, இவர்களைத்தான் குறிக்கும். அப்படியாக இருந்தால் இவர்கள் ஏன் கைது செய்யவில்லை என்று சொல்லி ஒன்றிருக்குது. இப்போ புலனாய்வுத்துறை எவ்வளவோ ஆதாரங்களை எடுத்து குற்றவாளி யார் அல்லது எப்படி எப்படி குண்டு வெடித்தது என்றதை பற்றின விவரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருந்தால் குற்றவாளி யார் என்று சொல்லி அரசல் புரசலாக இல்லை, ஒரு அப்பளுக்காக தெரியும் தானே, தெரியக்கூடியதாக தானே இருந்திருக்கும். கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்ட பிள்ளையான், அவரை கொண்டு போனது ரவீந்திரநாத் என்ற புரொஃபஸருடைய காணாமல் ஆக்கப்பட்ட குற்றத்துக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டவர் என்று சொல்லித்தான் உடனடியாக செய்திகள் பரவிச்சது. அப்படித்தான் ஒரு முறை நடைமுறை இருந்தது என்று கூடி வச்சுக்கொள்ளலாம். ஏனென்றால் ரவீந்திரநாத் காணாமல் போனதில் பிள்ளையானுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டபடியால் அன்றைக்கு வந்து 8ஆம் தேதி வந்து பிள்ளையானுடைய கட்சி அலுவலகத்தில் வந்து கைது செய்து கூட்டிக் கொண்டு போனவர்கள் என்று எடுத்துக்கொண்டாலும், அன்றைக்கு புலனாய்வு துறையினர் வந்து மட்டக்களப்பு அலுவலகத்தை பரிசோதனை செய்த பொழுது அந்த அலுவலகத்துக்குள்ளே 2 அதிநவீன துப்பாக்கிகள் கிடைச்சிருக்குது. அந்த துப்பாக்கிகள் வந்து அமெரிக்க தயாரிப்பு என்று சொல்லியும் அது அதிரடிப்படை வீரர்கள் கூட அதிகமாக பாவிக்கிறது இல்லை. ஏனென்றால் அவ்வளோ விலை உள்ளது. ஒரு அதிரடிப்படையில் ஒரு 15 பேர் இருப்பார்கள் என்றால் அவர்களில் 2 பேருக்கு தான் அந்த துப்பாக்கி கொடுக்கப்படும். அதி உச்சமாக இருக்கிற போராட்டக்காரராக இருக்கிற 2 பேருக்கு தான் அந்த துப்பாக்கி கொடுக்கப்படும். மற்றவர்களுக்கு சாதாரணமாக AK-47 அல்லது T56 போன்ற துவக்குகள் கொடுக்கப்படும் என்று சொல்லியும், இப்படியான துப்பாக்கிகளை ஒரு முக்கியமான விசேட பயிற்சியாளர்களுக்கு தான் கொடுக்கப்படுறது என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த துப்பாக்கி எப்படி அங்கே வந்தது என்று சொல்லி ஒன்று கேட்ட பொழுது பிள்ளையான் சொல்லியிருக்கிறார், எனக்கு அது தெரியவில்லை என்று சொல்லி ஒரு கட்சி அலுவலகத்தில், பிள்ளையானுடைய கட்சி அலுவலகத்தில் அவர் தெரியவில்லை என்று சொல்லி அவர் சொல்லி வாய் மூடுவதற்கிடையில் அவருடைய உதவியாளர் சொல்கிறார், அது பிள்ளையான் அண்ணாவுக்கு தெரியாது, அது நாங்கள் தான் பதுக்கி வச்சிருந்த, நாங்கள் தெரியாத நம்ம இங்கே வச்சாச்சு, முன்னே அரசாங்கங்கள் எங்களுக்கு ஆயுதங்களை நிறைய தந்திருக்கிறது, அந்த ஆயுதங்களில் இரண்டு நாங்கள் ஞாபகமாக வச்சிருக்கிறோம் என்ற மாதிரி அவர் அந்த உதவியாளர் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த அலுவலகத்துக்குள்ளே, ஒரு கட்சி அலுவலகத்துக்குள்ளே ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு வேலை திட்டத்தை செய்கிற கட்சி அலுவலகத்துக்குள்ளே இரண்டு பயங்கரமான ஆயுதம் துப்பாக்கி இருக்குது என்றால், இந்த பிள்ளையானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இன்னும் எத்தனை ஆயுதங்கள் வேறு இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் என்ற எண்ணம் வருமோ வராதோ என்று உங்கள்கிட்ட அந்த கேள்வியை விடுறேன் நான். அந்த கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகள் வந்து ஹோல்ட் MK 18-1 என்றது ஒரு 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 நவீன ரக இயந்திர துப்பாக்கி என்றும், இன்னும் ஒன்று M203 என்ற நவீன இரண்டு துப்பாக்கிகள் அங்கே கிடைச்சிருக்குது. இந்த துப்பாக்கிகளுடன் கைது செய்யப்பட்டு கொண்டு போன பிள்ளையான் சிறைக்குள்ளே கொண்டு போனதுக்கு பிறகு நிறைய குற்றங்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார், வாக்குமூலங்களை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு தகவல் பின்னுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்சவனுடைய ஒரு சகாவான உதய் கம்மன்பில தான் போய் பிள்ளையானுக்காக வாதாட போகிறேன், நான் ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறேன், ஒரு சட்டத்தரணியாக இருக்கிறதால நான் வாதாட போகிறேன் என்று தன்னியல்பாக போய் பிள்ளையானை சந்தித்ததாகவும் ஒரு கதை இருக்குது. அந்த நேரம் பிள்ளையான் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இது நான் வந்து அம்புதான், எய்தவர்கள் எல்லாம் வெளியில் இருக்கணும், இவர்கள் சொல்லாமலுக்கு இந்த நாட்டில் என்ன போல ஒரு ஆள் இயங்க முடியாது, நான் ஒரு விடுதலை புலிகளில் இருந்து வெளியில் வந்த ஒரு ஆள் தான், இது எல்லாம் இந்த முன்னே இருந்த மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மற்றது நல்லாட்சியில் இருந்த மைத்திரிபால சிறிசேன அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான், தெரிந்து கொண்டுதான் எனக்கு மந்திரி பதவியும் தந்தவர்கள். அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச என்னை ஒரு ஆலோசகராகவும் என்னுடைய திறமையை கண்டு என்னை ஒரு அரசியல் ஆலோசகராகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர். வைத்துக்கொண்டு சில வேலை திட்டங்களை என்னிடம் தந்திருக்கணும். அந்த நேரம் பயங்கரவாத தடை சட்டம் இருந்தது, விடுதலை புலிகளுடைய எதிர்ப்பு நாடு பூராவும் இருந்தது. ஒருத்தரை கொன்று அழிக்க வேணுமென்று சொன்னால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இராணுவம் எப்படியும் என்ன மாதிரியான நடவடிக்கையும் எடுக்கலாம். எங்களையும் அவர்கள் கூறிக்கொண்டது, நீங்களும் ஒரு இராணுவத்தோட ஒத்தாக்கலாம், இராணுவம் போல தான் கருதப்படுவீர்கள் ஆனோடியால் என்று சொல்லி சொன்ன வேலைகளை நாங்கள் செய்தது உண்டு. ஆனோடியால் குற்றம் செய்தவர்கள் எல்லாம் வெளியில் இருக்கக்கூடியதாக எங்களை மட்டும் கொண்டு வந்து இங்கே சிறைக்கு போட்டு அடைச்சி வச்சிருக்கிறது என்ன நியாயம் என்று சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். யார் பிள்ளையான் கேட்டிருக்கிறார். அப்போ இதிலே அரசியலிலிருந்து ஒரு தர கூட இன்னும் கைது செய்யப்படவில்லை. அப்போ இந்த அரசாங்கம் என்ன அரசாங்கம்? இந்த அரசாங்கம் சொல்லிக்கொள்வது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்தது என்று சொல்லி அனுரகுமார திசநாயக்கா புலனறுவையில் நடந்த கூட்டத்தில் சொல்கிறார். கூட்டத்தில் சொல்லி என்ன செய்கிறது? ஒரு தடையாவது கைது செய்ய வேண்டாமா? 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பதவி ஏற்ற பின் முடுக்கிவிடப்பட்ட இந்த புலனாய்வுத்துறையினரை முடுக்கிவிட்டதன் பிற்பாடு வெளிவந்த அறிக்கைகளில் எல்லாம் என்ன மாதிரி சொல்லுது என்று சொன்னால், பதவியை கைப்பற்றுவதற்காக அரசியல்வாதிகள் ஒரு செய்த சதியால் நடந்த குண்டுவெடிப்பு தான் இது என்று சொல்லித்தான் அந்த தகவல் சொல்லுவது. இதே நேரத்தில் அமெரிக்காவைச் சேர்ந்த FBI என்ற புலனாய்வுத்துறையும் ஆஸ்திரேலியாவில் உள்ள இன்னொரு புலனாய்வு அமைப்பும் பரிசில் உள்ள இன்டர்போலும் எல்லாம் சேர்ந்து இந்த குண்டுவெடிப்பை பற்றி ஆராய்ந்த பொழுது அந்த ஆராயிறதுக்கு அவர்கள் வந்து 700க்கும் மேற்பட்ட டிவைஸை பயன்படுத்தியிருக்கணும். அந்த புலனாய்வு அமைப்பு குறிக்கப்படுது. அந்த புலனாய்வு அமைப்பு வெளியிட்டு சேகரித்து வைத்திருக்கிற தகவலுக்கும் இலங்கையில் வச்சிருக்கிற தகவலுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. அதனால தான் அனுரகுமார திசநாயக்கா இந்த செய்தியை வெளியில் விட மறுக்கிறாரோ என்ற மாதிரியான ஒரு அச்சமும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் புலனாய்வு அமெரிக்காவினுடைய புலனாய்வு துறை வெளியிட்ட அறிக்கைக்கும் இதுக்கும் நேர்முரணாக இருக்குது. இங்கே வந்து இவர் அனுரகுமார திசநாயக்கா அரசியல்வாதிகளை குறித்து சொல்கிறார். அமெரிக்காவினுடைய அல்லது ஆஸ்திரேலியாவினுடைய பிரான்சினுடைய கூட்டு புலனாய்வுத்துறை சேகரித்த தகவல்களின் அடிப்படையிலும் 700க்கும் மேற்பட்ட டிவைஸுகளை அவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். லேப்டாப்பில் இருந்து ஹை can போன்களிலிருந்து வேறு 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 சேட்டலைட் போன்களுடைய சிப்புகள், அதுக்கு பாவிக்க வேண்டிய டூல்கள் எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு போய் அவர்கள் விசாரணை செய்த வகையில் அந்த குற்றம் வந்து சர்வதேச ISIS தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டது என்று சொல்லித்தான் அந்த அமெரிக்காவினுடைய புலனாய்வு அறிக்கையினுடைய முடிவு வெளிப்படுத்துகிற செய்தியாக இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த புலனாய்வு அமைப்பு வெளிப்படுத்தின செய்தியை சரி என்று சொல்கிறதுக்கும் இன்னும் ஒரு காரணம் இருக்கு. என்னென்றால் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் எல்லாரும் நிறைய முதலகளாக இப்போ வந்து பிள்ளையான் மட்டும் 1000 கோடி, இலங்கையிலே 1000 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்களை வச்சிருக்கிறார் என்று சொன்னால், ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, ஜனாதிபதியின் உதவியாளராகவும் அடுத்த ஜனாதிபதியாகவும் இருந்த கோத்தபாய ராஜபக்ச, இவர்கள் வந்து எத்தனை ஆயிரம் கோடியை வச்சிருந்திருப்பார்கள். இவர்கள் வந்து பணத்தை பணம் என்று பாராமலுக்கு எத்தனை ஆயிரம் கோடியை என்றாலும் கொடுத்து பதவியை கைப்பற்றுவதற்காக ISIS தீவிரவாதியை வாடகைக்கு அமர்த்தி இந்த குண்டுவெடிப்பை செய்தார்களோ என்ற ஒரு எண்ணத்திலேயும் சிந்திக்கக்கூடியதாக தானே இருக்கிறது. பிள்ளையான்னு பாருங்கோ, சாதாரணமாக அவர் பள்ளிக்கூடம் போயில்லை என்று சொல்லி ஒரு ஆக்கள் சொல்லினும், சாதாரணமாக அவர் 16 வயதில் விடுதலை புலிகள் இயக்கத்தில் சேர்ந்தவர் என்று சொன்னால் அவருடைய கல்வி தகமை எந்த அளவில் இருக்கும் என்று ஒன்று இருக்குது. சாதாரணமாக OL அளவில் அவர் பாடசாலை படிப்பை நிறுத்தி போட்டு இயக்கத்தில் சேர்ந்திருப்பார் என்ற மாதிரி இருந்தாலும் அவர் இன்றைக்கு ஒரு பெரிய புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் பார்த்தால் அது பெரிய ஒரு அறிஞர்களால் கூடி எழுத முடியாத அளவுக்கு தான் அந்த புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்த குண்டு வெடிப்பை முன்கூட்டியே தெரிவிக்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் வர்றது மாதிரியும் இருக்குது. அதனுடைய கணக்கு சந்தேகங்கள் இருக்குது இதுக்குள்ள. இவர் வந்து அவர் வந்து சேர்த்த சொத்துக்கள் வந்து 1000 கோடிக்கு மேலே சொத்துக்களை சேர்த்து சூரிச் என்ற இடத்துல சுவிட்சர்லாந்தில் ஒரு கடை தொகுதி, ஒரு நகை கடை வச்சிருக்கிறார். சிங்கப்பூரில் அவருக்கு ஒரு வணிக வளாகம் இருக்கிறது. இப்படி இப்படி உலகம் மட்டத்தில் மற்றது சுவிஸ் பேங்கில் எவ்வளோ பணம் இருக்குன்ட்டு இன்னும் தெரியாது. இப்படி இப்படி நிறைய சொத்துக்களை சேர்த்த ஒரு பெரிய ஊழல்வாதியாக இருக்கிறார் அவர். அப்படி இருக்கும் பொழுது அப்போ அரசாங்கத்தை நடத்தின ஜனாதிபதியாக இருந்தவர்கள் எவ்வளவு ஊழலை செய்திருப்பார்கள். இதுகளை எல்லாத்தையும் இந்த அரசாங்கத்தால், அனுராவனுடைய அரசாங்கத்தால் கண்டுபிடிக்க முடியவில்லை, இல்லை வெளிப்படுத்த முடியவில்லை என்று சொல்லி ஒரு கேலி குத்தாக தான் இருக்குது. இது இந்த அரசாங்கங்கள் என்னத்துக்கு, இந்த புலனாய்வுத்துறை என்னத்துக்கு, இந்த அமெரிக்காவில் வச்சிருந்த, பிரான்ஸில் உள்ள, அந்த ஆஸ்திரேலியாவில் உள்ள புலனாய்வு துறைகளையும் வச்சு விசாரித்து போட்டு அதை கூடி நம்பாமலுக்கு இன்றைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறார் என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக செய்யப்பட்ட சதிதான் இந்த குண்டுவெடிப்பு என்று சொன்னால், சில வேளையில் அந்த குண்டுவெடிப்புக்காரர் அவர்கள் காசை கொடுத்து ISIS தீவிரவாதிகளை கூடி அமர்த்தி இந்த குண்டுவெடிப்பை செய்திருக்கலாம் என்றதை வெளிப்படையாக சொல்ல வேண்டியான, இப்போ நேர்மையான ஒரு அரசு என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த அனுராவனுடைய அரசு ஒரு நேர்மையான அரசு, ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று எண்ணிக்கொண்டிருக்கல. இப்படியே சொல்லி கொண்டு போனாலும் இன்றைய குண்டுவெடிப்பு இன்றைக்கு முடிஞ்சது 6வது வருடம். இவர் சொல்லி கொண்டு இருந்த என்ன என்று சொன்னால், இந்த 6வது ஆண்டில் நான் இதை இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எப்படி நடந்ததுன்றதை வெளிப்படுத்துவேன், யார் குற்றவாளி என்றது வெளிக்கொண்டு வருவேன் என்று சொன்ன ஜனாதிபதி நேற்று புலனறுவில் இது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக வெடிக்க வச்ச குண்டு வெடிப்பு நடந்தது என்றதை மேன்போக்காக சொல்லி போட்டு ஒரு குற்றவாளியை இந்நேரம் தான் நான் சுட்டி காட்டுறேன்னு நீங்கள் கண்டுபிடிங்கோ என்று சொல்லி போட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. கம்ப்யூட்டர்ஸ் மற்ற மொபைல் ஃபோனுகள், வேறு வேறு டிவைஸுகள், சேட்டலைட் ஃபோன் எல்லாம் இதில் பாவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதனுடைய தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து வச்ச ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த ISIS தீவிரவாதி என்ற ஒரு முடிவுக்கு வரையணும். அந்த ISIS தீவிரவாதிக்கு இலங்கையில் உள்ள அரசாங்கம் அல்லது இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் காசை கொடுத்து செய்துன்னு தெரியல. இந்த தகவல் வந்து அமெரிக்காவினுடைய அறிக்கைக்கும் இலங்கையினுடைய அறிக்கைக்கும் ஒத்து போகிற மாதிரியான ஒரு கருத்தை ஜனாதிபதி சொன்னால் ஒழிய, இல்லையென்று சொன்னால் நாட்டில் ஓடி பிரச்சனை வரும். இது ஜனாதிபதி பழி வாங்குறதுக்கு செய்கிறார், இப்படி இப்படி சொல்கிறார். ஆனால் அமெரிக்க அறிக்கை வந்து ISIS தீவிரவாதி என்று சுட்டிக்காட்டுது, இவர் வந்து இங்கே உள்ளூர் அரசியல்வாதி என்று சொல்கிறார் என்று சொல்லி ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து ஜனாதிபதிக்கு பெரிய தாங்க முடியாத நெருக்கடியை கொண்டு வந்து விட்டுடும். இவற்றையும் இங்கே உள்ள புலனாய்வு புரியலதில்லை, புரியாமல் இருக்க மாட்டினோம். எப்படி நடக்குது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இத்தோடு முடிச்சு கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க கொண்டு உங்களோட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.